ஜெய் சாய்ராம். சதா கல்பவ்ருட்சஸ்ய தஸ்யதி மூலே பவே பாவபுத்தயா சப்யார்த்தி சேவாம் ம்ருணாம் குருவதாம் புக்திமுக்திப்ரதம் தம் நமாமி ஈஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம். சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே. சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே. ஞாலம் வணங்கி நிற்கும் சாயி குருதேவன் சாய்ந்து அமர்ந்திருக்கும் சாவடி. நாளும் கதி என்று பாதமலர் தேடி பூவை பொழிய வந்தோம் சாவடி. கோலம் தவயோகி கோடி சூரிய ஒளி கூடும் சீரடி நகர் சாவடி. கும்பில் ஒரு தீபம் என்று காட்சி தரும் கோமகன் சாயி சாவடி. சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே. வெற்றி திலகமுடன் அத்தர் பன்னீரும் அகிலின் புகை மணக்கும் சாவடி. நீண்ட மலர் மாலை நீல நிற சால்வை சாற்றி மகிழ வந்தோம் சாவடி. சுற்றி வலம் வந்து பக்கம் நின்று தொழ பாபா அருள் புரியும் சாவடி. நிமிர்ந்த திருக்கோலம் நினைந்து பணிந்து எழ நிறைந்த செல்வம் தரும் சாவடி. சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே. துன்ப மலையாவும் தூளாய் மாறி விழும் அன்பு திருத்தலம் சாவடி. தூய்மை மனசாந்தி தொடரும் நம் வாழ்வில் துவங்கும் பூமியே சாவடி. இன்பம் பல கோடி இனிமை சொல் தேடி எம்மை சேருமிடம் சாவடி. ஈகை குணம் கொண்ட ஈசன் விளையாடி வாகை சூடும் இடம் சாவடி. சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே.
கருணை விழி பார்வை திரண்ட கருமேகம் உறுதி பொழியும் இடம் சாவடி! கனிந்த மொழி பேசி கையில் உதி எடுத்து கர்ம வினை போக்கும் சாவடி! தருணம் ஏதெனினும் தயக்கம் கொள்ளாமல் தாங்கும் தாய் அமர்ந்த சாவடி! தர்மம் தழைத்தோங்க தனித்து தவம் புரியும் சாயி குருநாதன் சாவடி! சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம்! சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம்! ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே! சாயி சரணம் ஸ்ரீ சாயி சரணம்! ஸ்ரீ சாயி சரணம் மகராஜனே.